எனதருமை விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயேசு சபையின் சார்பாக இன்று விழுப்புரத்தில் நடைபெற்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு இன்னல்கள், பிரச்சனைகளை குறித்து ஒரு கருத்தை, ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பயன்படுத்திக் கொண்டேன். அதற்கு காரணம், தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று மானத்தோடு, சுயமரியாதையோடு, தன்மானத்தோடு உழைத்து சம்பாதித்து பொருளீட்டி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அவர்கள் பயணிக்க நேருகின்ற போது, குறிப்பாக இந்த விசா பிராசஸ் என்று சொல்லுகின்ற அந்த தனியார் ஏஜென்சிகள் அப்பாவி தமிழ்நாட்டு மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றுக்கொண்டு மோசடி செய்வது, ஏமாற்றுவது, சரியான வேலையை ஏற்பாடு செய்து தராமல் சென்று அவர்கள் அங்கேயே பல மாதங்கள் வேலை இல்லாமல் காத்திருந்து உணவுக்கு வழி இல்லாமல் உறங்குவதற்கு அறை இல்லாமல் நடுவீதிகளிலே மக்கள் திரிகின்ற காட்சிகள் எல்லாம் வேதனைக்குரிய ஒரு விடயங்கள். அதுபோன்ற ஏஜென்சிகளை இனங்கண்டு தமிழ்நாட்டில் அவர்கள் மீது மிக மிக கடுமையான நடவடிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கென்று உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசின் நலவாரியத்தில் இங்கே இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கின்ற இது போன்ற சாதாரண படிப்பறி இல்லாத ஏழை எளிய கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற திண்டுக்கல் பல்வேறு பின்தங்கிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் ஏமாந்து விட்டு அவர்கள் இந்த ஏஜென்சியிடம் சென்று கொடுத்த பணத்தை கேட்கின்ற போது அந்த ஏஜென்சியில் இருக்கிறவர்கள் குண்டர்களை, ரவுடிகளை பயன்படுத்தி இவர்களை மிரட்டுவதும், இவர்கள் வந்து தங்களை மிரட்டினார்கள் என்று உண்மைக்கு மாறான பொய்யான புகார்களை தந்து உள்ளூர் காவல் நிலைய அதிகாரிகளிடம் செல்வாக்கு பெற்ற ஏஜென்சிகள் இவர்கள் மீதே வழக்கை போட்டு இவர்களையே திருப்பும் கைது செய்து சிறைக்கு அடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தமிழக அரசு கனிவோடு பரிசீலித்து இதுபோன்று பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். அதே மாதிரி இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்று அந்தந்த நாட்டினுடைய அரசுகளும் தமிழ்நாட்டிற்கென்று சில ஏஜென்சிகளை தந்திருக்கிறார்கள். அதில் கேரளாவை சேர்ந்த ஒரு ஏஜென்சி திருச்சியில் இருக்கிறது. அந்த ஏஜென்சிக்கு வேலையே அப்பாவி வெளிநாட்டுக்கு போகின்ற பொதுமக்கள், இளைஞர்களுடைய அவருடைய ஒட்டுமொத்த ஊதியத்தையுமே அவர் வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு சம்பாதிப்போற ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துல அதையே சுரண்டுகிற மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபடுறாங்க. 99.9% ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தருவதில்லை. நுரையீரல் தொற்று இருக்கு, நுரையீரல்ல சளி இருக்கு, இருமல் இருக்கு, ஆஸ்துமா இருக்கு என்று சர்டிபிகேட் கொடுத்து அவர் அன்பிட் பண்ணிடுறது. அதுக்கு பிறகு பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் வெளியில வந்தால் அந்த நிறுவனத்துக்கான ஏஜென்சி இருப்பான். அவன் வந்து நீங்கள் 50,000 கொடுங்க, 70,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, திருப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லி பேரம் பேசி வாங்கி அப்படிதான் ஒவ்வொருவரும் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போக முடியுது. ஏற்கனவே பல போலி ஏஜென்சிகள் ஏமாற்றி வேலை இல்லாமல், உணவு இல்லாமல், உடை இல்லாமல், தங்கறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிற ஒரு சூழல். அதுக்கு போகும்போது அதுக்கு பணம் கட்டி அண்டா விற்று, குண்டானை விற்று, கொலுசை விற்று, தாலியை விற்று, மூக்குத்தி விற்று, வீட்டில் இருக்கிற ஆட்டை விற்று, மாட்டை விற்று, டயர் வண்டியை விற்று எல்லாம் விவசாயிகள் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போகிறான். அப்போ வறுமை காரணமாக அங்கே போய் வெளிநாட்டில் சம்பாரித்து அப்பாவை காப்பாற்றலாம், அம்மாவை காப்பாற்றலாம், கட்டிய மனைவியை காப்பாற்றலாம், பெண் பிள்ளை இருந்தால் சம்பாரித்து அதை ஒருத்தனுக்கு கௌரவமாக திருமணம் நடத்தி வைக்கலான்ற ஒரு கனவுகளோடு போகிறாங்க. ஆனால் பல இடங்களில் இது போன்று மோசடி நடக்குது. அந்த மோசடி ஏஜென்சிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் திருச்சியில் மிகப்பெரிய மாபியாக்களை ஈடுபடுறாங்க. அதை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் தெரிவிக்கிறார்கள். அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் என்கிற பெயர்லையும் இந்த போலி ஏஜென்சிகளையும் மிக மிக கடுமையான நடவடிக்கை, அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். ரெண்டாவது, அங்கே இறந்து போனாங்கன்னா அந்த உடலை எடுத்து வரதுல இருக்கிற பிரச்சனை, இங்கே விமான நிலையத்தில் கிளியரன்ஸுக்கான பிரச்சனை, லஞ்ச லாவணி எல்லாம் இருக்கு. இதையும் எல்லாம் நம்முடைய வெளிநாடு வாழ் நலவாரிய அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கான மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இதிலே கவனித்துக் கொண்டு இதற்கான சிறப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இங்கே இந்த இயேசு சபையின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டிருக்கிற 5 கோரிக்கைகளையும் நான் வழிமொழிகிறேன். கண்டிப்பாக இந்த 5 கோரிக்கைகளையும் எதிர்வரும் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் நான் எடுத்துச் செல்ல இருக்கிறேன் என்பதை நல்ல செய்தியாக இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த கனிம கொள்ளைகள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதுபோன்று புதுக்கோட்டையில் இந்த கனிம கொள்ளைக்கு எதிராக போராடிய ஒரு ஜூஃபர் அலி என்ற ஒரு இஸ்லாமிய ஒரு இளைஞன், அவர் ஒரு மிக நேர்மையான ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவரை அநியாயமாக அந்த மணல் கொள்ளையர்கள், கனிம வள கொள்ளையர்கள் லாரி ஏற்றி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு லாரி ஏற்றி கொண்ட ஒருவர், அவரோடு இருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்தி வருகிறது. லாரியை ஓட்டுனவன் குற்றவாளி இல்லை, அம்பு எய்தவன் யார்? இவன் நமக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறான், கனிம கொள்ளையை அடிக்க முடியல, அதனால இவனை காலி பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்ட ஒரு மிகப்பெரிய மாபியா கும்பல் யாரு, அதனுடைய முதலாளி யாரு என்பதை கண்டுபிடித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கொலை வழக்கிலே கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறையில் அடைத்து அவர்கள் சிறையிலே வைத்து அந்த வழக்கை மிக விரைவாக 60 நாட்குள்ளாவே அதை நடத்தி அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத் தரணும். இது என்னுடைய வேண்டுகோள். காரணம், இப்ப நம்முடைய முதலமைச்சர், நான் தான் உங்களுக்கு தெரியும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தெரியும், நான் முதலமைச்சரை சந்தித்து டிஜிபியை சந்தித்து இந்த பாலியல் வல்லுநர் 3 வயசு, 5 வயசு, 6 வயசு குழந்தைய இந்த காம கொடூரன், காம பேய்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி கொலை செய்யறாங்க, கற்பழிக்கிறாங்க, அவர்களுக்கு உச்சபட்ச தூக்கு தண்டனை தரணும், அதுக்கான சட்டங்கள் வேண்டும் அப்படின்னு நான் தான் ஒற்றையாளா நின்று போராடணும். அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், டிஜிபி ஆபீஸை போய் சந்திச்சு இப்படி ஒரு சட்டம் நிறைவேற்றணும், காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், பெயில் விடக்கூடாதுன்னு சொன்னேன். அது மாதிரி வழக்கறிஞர் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சேன், தயவு செய்து இது போன்ற குற்றவாளிகளுக்கு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி அவர்களுக்கு பிணை போடாதீங்க அப்படின்னு. இப்ப நான் கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் அல்லது சட்ட திருத்தத்துக்கான ஒரு ஆலோசனை அடிப்படையில் சட்டமன்றத்தில் நான் வலியுறுத்தி பேசிய அடிப்படையில் தான் இந்த 4 நாள் நடைபெற்ற இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த மாதிரி தொடர் பாலியல் குற்றவாளிகளுக்கு அவர்கள் மரணம் அடைகின்ற வரையில் ஆயுள் தண்டனை. ஏற்கனவே ஒரு முறை பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டு திரும்பவும் பல முறை அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை என்கிற மிக கடுமையான சட்ட திருத்தம் வருவதற்கு velmurugan ஆகிய நான் சட்டமன்றத்தில் எடுத்து வைத்த என்னுடைய கருத்துக்களும் உள்துறை செயலாளர், சட்டத்துறை செயலாளர், தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி போன்ற உயரதிகாரிகளையும் முதலமைச்சரையும் சந்தித்து நான் முன்வைத்த அந்த கோரிக்கை தான் இங்கே சட்டமாயிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய இடங்கள்ல விஓ அசிஸ்டன்ட், தாசில்தார், ஆர்ஐ இவங்கெல்லாம் மணல் மாபியாக்களால, கனிம கொள்ளையர்களால, கிரானைட் கொள்ளையர்களால இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதனால இது போன்று கொலை செய்யப்படுகின்றவர்களை குற்றம் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்படுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கும் இது போன்ற கடுமையான சட்டம் இயற்றணும். அப்பதான் இன்னைக்கு ஜீகுர் பாய் என்று சொல்லக்கூடிய நம்முடைய புதுக்கோட்டை சேர்ந்த அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவர் ஒரு உண்மையான நேர்மையான சுற்றுச்சூழல் ஆர்வலர். அதை கண்டித்து அனைத்து உண்மையான குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும், உச்சபட்ச தண்டனையை தமிழ்நாடு அரசு தர வேண்டும் என்பது அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளில் ஒருவரும் முன்னணி தலைவர்களும் ஒருவரும் பச்சை தமிழகம் என்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய நிறுவனருமான திரு சுப உதயகுமாரன் அவர்கள் புதுக்கோட்டையிலே தற்போது அவருடைய தலைமையில் அங்கு மாபெரும் ஒரு போராட்டம். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் நியாசு மற்றும் அங்கு இருக்கிற தம்பி முத்து, நம்முடைய முருகானந்தம், ராஜா போன்ற தம்பிமார்கள் இன்றைக்கு அங்கே ஆயிரக்கணக்கில் பொதுமக்களை திரட்டி தற்போது நேரடியாக கூட நான் இப்போது ஒரு தொலைக்காட்சியிலே பார்த்தேன். அது நேரடியாக தற்போது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எதற்காக நடைபெறுகிறது என்று சொன்னால், எப்படி இந்த பாலியல் குற்றவாளிக்கு கடுமையான சட்டம் இயற்றப்பட்டு தண்டிக்கப்பட்டதோ அதுபோன்று கனிம கொள்ளையர்களுக்கும் இந்த கஞ்சா, அபின்னு, சாராயம் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்த போதை வாஸ்துக்கள் எங்க பார்த்தாலும் கிடைக்குது. அதனால பல பள்ளி மாணவர்கள், 8வது படிக்கிற பையன், 10வது படிக்கிற பையன், கல்லூரி படிக்கிற பையன், ஐடி படிக்கிறவன், பாலிடெக்னிக் படிக்கிறவன், ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இன்றைக்கு இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தான் என்னதான் செய்கிறோம் என்பதை அவர்கள் நினைவிழந்து தவறுகள் செய்யக்கூடிய காலகட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் என் கட்சிக்காரர் ஒருவர் கடந்த மாதம் கொலை செய்யப்பட்டார். கடந்த வாரம் நெய்வேலியில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். நேற்றுக்கு அந்த தொகுதியில் ஒருவர் கொலை செய்யப்படுறார். இப்ப இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை, எங்க காரணம் அப்படின்னு நாங்க வேர்களை ஆய்வு செய்கின்ற போது எல்லாமே இந்த போதை வாஸ்துகள் தான். இது தாராளமா கிடைக்குது. அதனால நம்முடைய ஜோன் ஐஜி அவர்கள் மிக நேர்மையான நல்ல எல்என்டோ ஆபீசர், கண்டிப்பா அவர் இதையெல்லாம் ஒடுக்கணும், இரும்பு கரம் கண்டு ஒடுக்கணும். அதனால இந்த கஞ்சா எல்லா குற்றங்களுக்கும், பாலியல் குற்றம், மணல் குற்றம், லாரி ஏற்றி கொல்றது, கொலை பண்றது, டீச்சரை வகுப்பறையில் குத்துறது, வாத்தியாரை குத்துறது, இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அப்பாவை கொல்றது, அம்மாவை கொல்றது, சரக்கு வாங்குறது காசு தரலன்னா கள்ள தூக்கி போட்டு கொல்றது, அடிச்சு கொல்றது, இதற்கெல்லாம் மனிதன் சுயநினைவை இழக்கக்கூடிய இந்த கஞ்சா போதை வாசுகள் தண்ணி தான். அதனால இதை அனைத்தும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் கட்டுப்படுத்த வேண்டும். உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் தெரிவிக்கிறேன். இப்போ எங்களுடைய மாவட்டத்துக்கு கூட புது எஸ்பி வந்திருக்கார். நம்ம பழைய எஸ்பி விழுப்புரம் தான். அவருக்கு கடலூர் விழுப்புரத்தை பற்றி நல்லா தெரியும். ஆனால் அவர் வந்து பொறுப்பெடுத்த இந்த ஒரு வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக அவர் இரவு பகல் போகாம ரவுண்ட்ஸ் போறாரு, நிறைய பேரை கைது பண்றாரு. ஆனாலும் கூட எப்படின்னு தெரியல, அது வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் கொலையும் சம்பவங்களும் அதிகரித்து கொண்டே இருக்குது. கண்டிப்பாக இதையெல்லாம் போர்க்கால அடிப்படையில் நம்முடைய ஐஜி, இந்த ஏரியானுடைய ஜோனுடைய டிஐஜி, எஸ்பி உயரதிகாரிகள் கண்டிப்பாக இதையெல்லாம் மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசுக்கும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
பெரியார் குறித்து சீமான் பார்த்தீங்கன்னா சார் ஒரு தவறான தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு ஒரு கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க அவருடைய விமர்சனம்?
இல்லை, அந்த பெரியாரை குறித்த அந்த விமர்சனத்தை வைத்து அது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறுவதை காட்டிலும் நான் சொல்ற இந்த மனித சமூகத்திற்கான, இந்த மக்களுக்கான, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் நாம் கவனம் செலுத்தினால் நாட்டுக்கு நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லது.
அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த பாலியல் குற்றச்சாட்டை வந்து திசை திருப்பத்துக்காக இந்த பெரியார் இதை வச்சு இப்ப திமுக அரசியல் பண்ணுது.
நிதி மேலாண்மை திட்டத்தை
இல்லையா, அதில் தான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து ஃபர்தராக என்கொயரி போயிட்டு இருக்கு. அடுத்த நாளே அவனை அரெஸ்ட் பண்ணி சிறைப்படுத்தாச்சு. குண்டாஸ் போடணும்னு சொல்லி குண்டாஸ் போட்டாச்சு. பாத்ரூமில் வழுக்கி விழ வச்சாச்சு. அதுக்கு பிறகு மேலே இப்போ உங்களுக்கு சட்டத்தையே கொண்டு வந்தாச்சு. கண்டிப்பாக அது சிசிடிவி காட்சி இருக்கு, புட்டேஜ் இருக்கு. கண்டிப்பாக அவருக்கு உச்சபட்ச தண்டனை தான் அவருக்கு கிடைக்கும்.
நல்ல நிதி மேலாண்மை திட்டத்தை வந்து கொண்டு வரணும். நிதி அமைச்சர் சொல்லிட்டு எடப்பாடி வெறும் வாக்குக்காக மட்டுமே திட்டங்கள் தீட்டாம நல்ல நிதி மேலாண்மை கொண்டு
அது ஒரு நல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய ஒரு நல்ல ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர். அப்படி எடுத்துக்கொள்வார் என்று கருதுகிறேன்.
மூன்று முறை பார்த்தீங்கன்னா அமைச்சராக வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
சார், அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அந்த குற்றவாளிக்கு வந்து ஆதரவாக வந்து சபாநாயகர் செயல்படுறாரு உங்களுக்கு.
இல்லை, அவர் வந்து அவர் ஸ்லாங் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி ஸ்லாங். என்ன கூட திடீர்னு என் தம்பிம்பாரு, என் புள்ளம்பாரு, அப்படி ஒரு பேசக்கூடிய, அது என்ன சொல்லுவாங்க, டங் ஸ்லிப் அப்படின்றது போல ஒரு வாய் தவறி வந்த ஒரு வார்த்தையாக தான் இருக்கிறான். ஒரு அயோக்கிய பையன், ஒரு கொலை குற்றவாளிக்கு நிகரான கொடுமையான பாலியல் குற்றவாளி. ஏற்கனவே அவன் மேல கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட வழக்கு இருக்கு. அவனை போய் தம்பின்னு அழைக்கணும்ன்ற நோக்கத்தோடு அவர் அழைக்கல. அது வயதுல பெரியவர், ஒரு டங் ஸ்லிப்பு அப்படின்றத நான் எடுத்துக்கிறேன்.
இது வரைக்கும் அவர் அது மாதிரி விளக்கம் கொடுக்கல சார்.
சார், ஐஐடி இயக்குனர் அந்த வந்து கோபியம் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
யாரு?
ஐஐடி இயக்குனர் காமக்கோடி பாத்தீங்கன்னா கோமியம் குடிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, அவர் சார்ந்திருக்கிற RSS இயக்கம் அல்லது அவர் ஆதரிக்கின்ற ஆளுமைகள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் கோமியத்தையும் மாட்டு சாணயங்களையும் சாப்பிட்டு தற்போது உயிர் வாழ்கிறார்கள். அதற்கு ஒரு முன்னோடியாக தமிழர்களையும் அப்படி குடித்து நீங்கள் உயிர் வாழுங்கள் என்று சொல்ல வருகிறார். இது ஒரு கல்வியாளருக்கு அழகல்ல. அதுவும் இந்தியாவிலேயே புகழ்பெற்ற IIT உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை சொல்வதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், கடந்த 4 ஆண்டுகள்ல சார், 4 ஆண்டுகள்ல மின் கட்டணம் வந்து மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்டிருக்கு.
சார், இப்ப அரிட்டாப்பட்டியில வந்து
அதை பத்தி உங்களோட
மின்கட்டண உயர்வு ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடியது ஒன்று. அதனால் தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, அதை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார் அரிட்டாப்பட்டியில வந்து சுரங்கத்துக்கு வந்து அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்னார்.
சார், தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
அதே அனுமதிக்க மாட்டேன்னு இப்ப என்எல்சி சொல்லாமே இது வரைக்கும் என்எல்சி பத்தி வாயை திறக்கல.
NLC சொல்லணுங்கிறதுக்காக தானே velmurugan ஒற்றை ஆளாக தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களை அனைத்தையும் அணிதிரட்டி 1 லட்சம் மக்களை திரட்டி தொடர்ந்து போராடி வருகிறேன். தற்போது கூட NLCயில் வானராயபுரம் என்கிற ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு கிராமம், சுமார் 8000 மக்கள் தொகை வாழ்கிற அந்த கிராமத்தில் இன்றைக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு நோட்டீஸ் சர்வே செய்யப்பட்ட குடும்பத் தலைவர்களுக்கு மட்டும் இழப்பீடு தருவோம் என்றும், அதற்கு பிறகு திருமணமான கணவன் மனைவி பிள்ளைகளோடு வாழ்கின்ற குடும்பத்தாரர்களுக்கு நிவாரணம் தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். இது ஏற்புடையதல்ல. அதனால் அந்த வானயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட அந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை NLC நிர்வாகம் பரிசீலிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய இழப்பீடும் குடும்பத்தாராகவும் அவர்களும் கருத்தில் கண்டு நஞ்சை புஞ்சை அதுக்கெல்லாம் கரெக்டாக இன்னைக்கு 1 கோடி 2 கோடி மற்ற மாநிலங்களில் தராங்க. ஆனால் இங்கே ரொம்ப அடிமாட்டு விலைக்கு ஏழை மக்களுடைய விவசாய நிலங்களை புடுங்குற அந்த NLC நிர்வாகமே கண்டிப்பாக NLC இனி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் கடலூர் மாவட்டத்து மக்கள் வந்திருக்காங்க. நாங்கள் 1 சென்ட் நிலத்தை கூட தரமாட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் அதிகார வர்க்கம், ஒன்றிய அரசு, மாநில அரசுகளும் இன்னைக்கு NLCயும் அதுபோன்று பரந்தூர் மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அவருக்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்க. ஆனால் போராட்ட களத்துக்கு 5000 போலீஸை மீறி 2 IG 4 DIGயினுடைய தடையை மீறி போராட்ட களத்துக்கே சென்று போராடியவர்களுக்கு ஆதரவாக நின்று தொடர்ந்து இன்றைய வரையிலும் 10க்கும் மேற்பட்ட முறை தமிழக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொண்டு வந்து பேச வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் பரந்தூருக்காகவும் அதானி துறைமுகத்திற்கு எதிராகவும் நம்முடைய அனல் மின் நிலையத்திற்கு எதிராகவும் பேசி வருகிறேன் நான். ஆதலால் இந்த மக்கள் எதிர்க்கின்ற அந்த எந்த திட்டங்களையும், அது NLC ஆக இருக்கலாம், பரந்தூராக இருக்கலாம், டங்ஸ்டனாக இருக்கலாம், அதே மாதிரி IDL என்று சொல்லக்கூடிய கனிம வள திட்டம் இன்னைக்கு கன்னியாகுமரியில் அறிவிப்பு செய்திருப்பதாக இருக்கலாம், எதையும் மக்களுடைய ஒப்புதலின்றி, அந்த மாவட்டத்து மக்களுடைய ஒப்புதலின்றி ஒரே ஒரு சுரங்க திட்டங்களை கூட தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்பதை ஆணித்தரமாக நான் பதிவு செய்கிறேன். இதை சட்டமன்றத்திலும் ஆணித்தரமாக நான் பதிவு செய்து இருக்கிறேன்.
சார், கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. ஆனா ராஜதந்திரத்தினால தான் இந்திரா காந்தி விட்டு கொடுத்தாங்கன்னு செல்வ பெருந்தகை கூறியிருக்காரு.
என்ன பெரிய ராஜதந்திரம் அந்த இந்திரா காந்தியுடைய ராஜதந்திரம் என்ன ராஜதந்திரம் சொல்ல சொல்லுங்க. இப்ப செல்வ பெருந்தகை அது என்ன ராஜதந்திரம்? அந்த ராஜதந்திரத்தோட விட்டு கொடுத்தால என்ன தமிழ்நாட்டு மீனவர்கள் கடல்ல காத்து வீசும் போது கடல்ல போய் என்ன அணைக்கட்டியா தடுக்க முடியும்? போறவனை இட்டு போய் வச்சு அடிக்கிறான், ராடால உதைக்கிறான். இது வரைக்கும் 400 மீனவர்களுக்கு மேல சுட்டு கொன்னு இருக்கிறான். 800 மீனவர்கள் இது வரைக்கும் செத்துருக்காங்க கடல்ல மூழ்கி படகு விட்டு மோதி. இன்னமும் கொண்டு போய் இன்னைக்கு 36 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறான். நூற்றுக்கணக்கான படகுகள் அவங்க ஏலம் விடுறான். என்ன உங்க ராஜதந்திரம் என்ன செஞ்சுது? மாண்புமிகு செல்வ பெருந்தகை அருமை நண்பர், என்னுடைய சக சட்டப்பேரவை உறுப்பினர் தான் சொல்வாரா? அன்னை இந்திராவினுடைய ராஜதந்திரம் எமது ஈழ மக்களையோ அல்லது என்னுடைய தமிழ்நாட்டு மீனவர்களையோ என்ன ராஜதந்திரத்தோடு காப்பாற்றியது என்பதை செல்வ பெருந்தகை அவர் கொஞ்சம் விரிவான ஒரு அறிக்கையின் ஊடாக சொன்னார் என்று சொன்னால் அதை குறித்து நாம் வரவேற்கலாமா அல்லது நம்முடைய விமர்சனத்தை முன்வைக்கலாமா என்பதை குறித்து நான் கருத்து சொல்வேன்.
சார், 26 சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழக வாழ்வுரிமை திமுக கூட்டணியில இருக்குமா, கூட்டணி மாறதுக்கு வாய்ப்பு?
இன்று வரையிலும் திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது. நான் என் உரிமைக்காக குரல் கொடுப்பது என்பது வேறு. கூட்டணியை குறித்து எந்த ஒரு முடிவையும் நான் இப்போது அறிவிக்கல. பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப சட்டமன்றத்தில் நான் வைத்த கோரிக்கை தடுப்பணைகள், இங்க உளுந்தம்பேட்டை உங்க விழுப்புரம் எல்லை எனதிரிமங்கலத்தை தொடங்கி கடலூர் முகத்துவார கடற்கரை வரையிலும் நான் கேட்ட 4 தடுப்பணைகளை முதலமைச்சர் அவர்கள் இப்போது கட்ட உத்தரவிட்டிருக்கிறார். அதுபோன்று தடுப்புச் சுவர்கள் எனதிரிமங்கலம், உளுந்தூர்பேட்டை, நம்முடைய காவனூர், பைத்தாம்பாடி, இது போன்று நம்முடைய பகண்டை, மேல்குமாரமங்கலம், கீழ்குமாரமங்கலம், பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட அந்த பகுதிகளில் தடுப்பணைகள் கேட்டால் அதுக்கும் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். 16 கோடி ரூபாயில இந்த மழை காலங்களில் புயல்களில் பாதிக்கப்பட்ட சாலைகளை நீங்க அமைச்சு தரணும்னு சொன்னா அதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதையெல்லாம் இந்த நேரத்திலே முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததற்காக நான் என்னுடைய ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தின் பத்திரிகையாளர்களோடாக நன்றி சொல்லுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் என் தொகுதிக்கென்று கலைக்கல்லூரி கேட்டால் இன்னும் கிடைக்கல. அதே மாதிரி என் தொகுதிக்கென்று வேளாண்மை கல்லூரி கேட்டால் அது கிடைக்கல. இதை எப்படியாவது என்னுடைய காலத்தில் பெற்று வர வேண்டும். உங்களுக்கு எல்லாம் மூத்த பத்திரிகை நம்மளுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறியியல் கல்லூரி அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குதுன்னா அதற்கான ஆலோசனை சொல்லி தனிநபர் மசோதா கொண்டு வந்து முதல் கல்லூரியை தலைவர் கலைஞர் அவர்களை அழைத்து வந்து பண்ருட்டியில் தொடங்கி வைத்தவன் velmurugan. அதே மாதிரி அன்னைக்கு டாக்டர் அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கையொப்பமிட்டு அனுமதி தருகின்ற இடத்தில் இருந்தார். அன்றைக்கு நான் தான் சொன்னேன், மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று ஆலோசனை என்னால் முன்வைக்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னா அதற்கு பிள்ளையார் சுழி போட்டவன் velmurugan. ஆக அந்த அடிப்படையில் மணல் குவாரி அரசுடைமையாக்கியவன் velmurugan, மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்தவன் velmurugan. ஆக இப்படி என்னுடைய தனிநபர் மசோதா மூலம், என்னுடைய சட்ட வாதங்கள் மூலமாக, தனிநபர் சட்ட திருத்தத்தின் ஊடாக இதையெல்லாம் நான் சாதித்திருக்கிறேன். அதே மாதிரி தளபதி அவர்கள் ஆட்சியிலும் நான் தனியாக அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சட்டமன்றத்தில் என்னுடைய குரலை உயர்த்தி கேட்கிறேன். உங்களை போன்று மீடியா ஊடகங்களிலே அது ஒரு விவாத பொருளாக மாற்றுகிறேன். இதான தவிர என் மக்களுக்கு நல்லது நடக்கணும், என்னுடைய தொகுதிக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் குரலை உயர்த்தி நான் பேசுறேன். அதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
இது பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும். இன்னைக்கு பாருங்க, புதிய கல்விக் கொள்கை என்கிற குலக்கல்வி திட்டத்தை நடைமுறை தமிழ்நாடு அரசு படுத்த மாட்டேன் என்று அறிவித்ததற்காக ஒரே ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று இந்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அறிவித்திருப்பது நியாயமா? ஒரு ரூபாய்க்கு 29 பைசாவை எங்களுக்கு பிச்சை போட்டு மீதி நீங்க இன்னைக்கு 90% காசை நீங்க வீட்டுக்கு எடுத்து போறீங்க, ஒன்றிய அரசு எடுத்து போறீங்களே, இது நியாயமா? ஆக இதற்காக எங்கள் குரல் ஒலிக்கும். இன்னைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, கூறு போடுகின்ற பாசிச பாரதிய ஜனதா என்கிற அந்த கூட்டணி இங்க இன்னைக்கு பாருங்க, எடப்பாடியை எப்படியாச்சும் கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்காக அவர் சொந்தம் பந்தம் நண்பர் டிரைவர் வேலைக்காரன் ஒரு வீடு விடாம நீங்க இன்னைக்கு இடி அனுப்புறீங்க, இன்கம் டாக்ஸ் அனுப்புறீங்க. நீங்க இதெல்லாம் எந்த விதத்து நியாயம்? சிபிஐ விசாரணைக்கு நீங்க வந்து கொடநாடு வழக்கு சிபிஐ விசாரணைக்கு எடுத்துருன்னு சொல்லி மிரட்டுறீங்க. இதான் ஒரு இந்தியா வாழ்ற கட்சியினுடைய லட்சணமா? இன்னைக்கு இத்தனை புயல் வந்துச்சு, எங்க தமிழ்நாடு அரசு கேட்ட 6000 கோடி ரூபாயில வெறும் இன்னும் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? வெறும் 900 கோடி கொடுத்துருக்கீங்க. என்ன பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? அதான் முதலமைச்சர் இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு குடும்ப அட்டைக்கு 2000 ரூபாய் கொடுப்பேன்னு அறிவிச்சாரு. ஆனா முழுசா அன்னைக்கு கொடுக்க முடியல. என்னன்னு கேட்டா அங்கிருந்து நிதி வரல. அதனால எங்கெங்க பாதிக்கப்பட்டதோ பிட்டு பிட்டா கொடுத்தாரு. அப்புறம் நான் மக்களை திரட்டி போராடி இன்னைக்கு என் தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எல்லா எம்எல்ஏக்களும் இன்னமும் வாங்கி கொடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அரசாங்கம் கஜாவில் மணி இல்லை. அவர் சொன்ன மாதிரி நிதி மேலாண்மை இங்க 9 லட்சம் கோடி கடன். அதிகாரப்பூர்வமா போன கூட்டத்தொடரோட 8,32,000 கோடி தமிழ்நாடு அரசு கடன் இருக்கு. ஆக இந்த அரசு வெள்ள வரதா வந்தாலும் கிடையாது, தானே வந்தாலும் கிடையாது, நீங்க ஒக்கி புயல் வந்தாலும் கிடையாது, பெஞ்சு புயல் வந்தாலும் கிடையாது, மழை வந்தாலும் கிடையாது, வெய்ய அடிச்சாலும் கிடையாது. அப்படின்னா இங்க நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்தை மட்டும் தன் கஜானாவுக்கு திருப்பிக் கொள்கின்ற நரேந்திர மோடியும் அமித்ஷா கும்பல்களும் நிர்மலா சீதாராமன்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்க கொடுத்த பணம் என்ன? எத்தனாயிரம் கோடி ரூபாய் நீங்க இன்னைக்கு ரயில்வே மேம்பாட்டு திட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்க, மெட்ரோ ரயிலுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க, கல்விக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த 14 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆள்ற நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூணாவது முறை வந்துட்டார். எத்தனாயிரம் கோடி இது வரைக்கும் ஒதுக்கிறீங்க? மாநில அரசு கேட்ட தொகை எவ்வளவு தந்திருக்கிறீங்க? ஆக இதையெல்லாம் தராத ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு ஒரு அணியை கட்டமைப்பதற்கு முயற்சிக்கிறார். அந்த அணி வரக்கூடாது, அந்த அணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுக்கான ஒரு உரிமை போராட்டத்தை தான் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேனே தவிர கூட்டணிக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்படி ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பா பொதுக்குழுவை கூட்டி என் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிற என் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தை சேர்ந்த என் பத்திரிகை உறவுகளுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன்.
மாற்றம் இருக்குமா?
திமுக அரசின் செயல்பாடு எப்படி சார் இருக்கு? 4 வருஷம் கிட்ட வந்துருச்சு.
என்ன சார் மார்க்கு?
எங்க பார்த்தாலும் கொலை கொலை எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க.
இல்ல அது நான் இல்ல கரெக்ட்
டாஸ்மாக் கடை நடத்திக்கிட்டே தமிழக முதல்வர் வந்து டிவியில பேசும்போது போதைக்கு போகாதீங்கன்னு சொல்றாருன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல நீங்க சொல்ற அந்த கேள்வியில நியாயம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. இருக்கிற நிதியை கொண்டு இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஆப்பைய கரை பானையில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இருக்கிற தமிழ்நாட்டு அரசினுடைய நிதி வருவாயை கொண்டு ரொம்ப கடினப்பட்டு தான் இன்னைக்கு இந்த அரசை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு, அதுவும் ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் நான் ஆட்சிக்கு வந்தால் தருவோன்னு அறிவிச்சாரு, இன்னைக்கு தர முடியல. அதே மாதிரி இன்றைக்கு எத்தனையோ இன்னைக்கு டிஆர்டி என்று சொல்லக்கூடிய ரூரல் டெவலப்மெண்ட் பணி செய்த அந்த ஊழியர்கள் பணிந்திர ஒப்பந்த பணியாகவே இருக்கிறாங்க. செவிலியர்கள் நிறைய பேர் ஒப்பந்த பணியாகவே இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் தேர்வு எழுதி அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கிறாங்க. டாஸ்மார்க் பணியாளர்கள் 26ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க 26,000 டாஸ்மார்க் பணியாளர்கள் பேரணி நடக்குது. நானும் போய் அதில் கலந்து கொண்டு நான் வந்து கோரிக்கை பேரணி உரையாற்ற இருக்கிறேன். அவங்க பாருங்க, MA படித்தோம், MPhil படித்தோம், PhD படித்தோம்லாம் சாராய விற்பனையாளராக இருக்கிறான். எங்க கட்சியினுடைய கொள்கை இங்க ஒரு சொட்டு மது இல்லாத ஒரு தமிழகம் இங்க இருக்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு பூரண மது விலக்கை அமுல்படுத்தணும், எல்லா கடைகளையும் மூடணும். அப்பதான் நீங்க சொன்ன நான் சொன்ன இந்த கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, வழிபறி, இந்த திருட்டு, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும். முதலமைச்சர் படிப்படியாக அதை திறந்து வேறு வழிகளில், நான் சொல்ற மாதிரி இந்த கனிம கொள்ளை இன்னைக்கு யாரோ ஒரு தனிநபர் நடத்திட்டு இருக்கான் தமிழ்நாட்டில். இதுக்காக நான் ஜெயலலிதா போராடி சட்டம் கொண்டு வந்தேன். நான் கொண்டு வந்தனுடைய நோக்கம் அரசு நடத்துறோம், அரசு பொதுப்பணித்துறை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம பஞ்சாயத்து அல்லது பேரூராட்சி அல்லது நகராட்சி இந்த பகுதி பிளஸ் ரெவன்யூ அதிகாரிகள் பிளஸ் சமூக ஆர்வலர்கள் கொண்ட ஒரு டீம் அவங்க இருந்து எந்த பொதுமக்கள் வேணும்னாலும் போய் சலான் போட்டு ஸ்லிப்பை கொடுத்தா அரசு குவாரியிலிருந்து மணலை அந்த வண்டியில நிரப்பணும். 2 யூனிட்னா 2 யூனிட், 3 யூனிட்னா 3 யூனிட். இங்க இப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? ஒரு புடி மண்ணை நீங்க பத்திரிகையாளரு நீங்க கையில் அள்ளிங்கன்னா கூட உங்க கையை வந்து பிடிச்சிருவான். யாரு? தனியார். அவனுக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? இன்னைக்கு பல மாவட்டத்தினுடைய வருவாய் அதிகாரிகளை கண்ட்ரோல் செய்கின்றவன் இந்த மணல் மாபியாக்களா இருக்கான். அந்த மாபியாக்கள் தான் இன்னைக்கு ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க புதுக்கோட்டையில, லாரி ஏத்தி தட்டி கேட்ட ஒரு சமூக ஆர்வலரை. ஆக இதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். என்னுடைய நான் கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம், சட்ட நோக்கம் பெருந்தன்மையோடு மாண்புமிகு முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைய நிதியமைச்சர் பைனான்ஸ் செக்ரட்டரி velmurugan அவர்களை நீங்கள் அந்த ஆலோசனையை தாருங்கள் என்ன வந்து சந்திச்சு ஆலோசனை வாங்கினார். அன்றைய கனிமவளத்துறை அமைச்சர் சேமா வேலுச்சாமி, நீங்க இத்தனை ஆயிரம் கோடி வருமானம் வருவதற்கு ஆலோசனை சொல்றீங்களே வாங்கன்னு சொல்லி ஒரு மீட்டிங், அன்றைய பைனான்ஸ் செக்ரட்டரி சந்தானம், இவங்க எல்லாம் வந்து என்ன சந்திச்சு நீங்க சட்டமன்றத்தில் சொன்ன ஆலோசனை எங்களுக்கு வழங்குன்னு சொல்லி கேட்டு என்னால் முன்மொழியப்பட்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இனி மணல் குவாரிகளை அரசே நடத்தும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு. ஆனா அறிவிப்பு அப்படி செஞ்சுட்டு ஆட்சி மாற மாற இன்னைக்கு யாரோ சொல்றாங்க, யாரோ ரெட்டின்னு சொல்றாங்க, யாரோ தங்கன்றாங்க, ரத்தனன்றாங்க, வைரன்றாங்க. யார் இவங்கெல்லாம்? இவங்களுக்கும் கனிமத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாளைய சந்ததிகளுக்கு நாம் இயற்கை வளங்களை பாதுகாத்து அவர்கள் கரங்களிலே ஒப்படைத்து விட்டு செல்ல முடியும். இல்லை என்றால் இது சுடுகாடாக மாறும். இன்னைக்கு நீங்க ஆற்றை வந்து வெட்டி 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 கொள்ளடிச்சிட்டே போனீங்கன்னா, மலையை பூரா வெடிகுண்டு வச்சு தகர்த்து நீங்க கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் அனுப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நாளைக்கு நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கை அன்னை எப்படி நமக்கு மழை பொழிவு கிடைக்கும்?
இதையெல்லாம் இந்த மணல் மாபியாவில் ஈடுபடுகின்ற இந்த மனித மிருகங்கள் கொஞ்ச நாச்சும் உணரணும். நம்முடைய அரசு அதிகாரிகளும் இதை உணர்த்த வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
சார், என்ன சார் மார்க்? என்ன சார் மார்க் சார்?
நன்றி, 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 வணக்கம்.
சார், இந்த